அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மார்ச் எட்டாம் தேதி முதல் ராசிக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சனியுடன் மிக வலுவாக இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவே அடுத்தது குபேர யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் இனி தொட்ட காரியங்கள் அனைத்திலும் வெற்றி என்று சொல்லக்கூடிய வகையில் ஜீவனஸ்தானம் வலுப்பெறுவதால் எப்பேற்பட்ட மாற்றங்கள் நிகழ்கின்றன என்று ஆராய்ந்து பார்க்கும்போது ராசியின் அதிபதியும் ஆறாம் இடத்தின் அதிபதியுமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் பொதுவாக ஜீவனஸ்தானத்திற்கு வருவது நிச்சயமாக பெரிய அளவிற்கு சிரமம் இல்லாத ஒரு அமைப்பாகவும் நல்ல பலன்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் தான் பார்க்கப்படுகிறது. அங்கு சனி மற்றும் சூரியனுடன் இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க. எனவே இந்த தருணம் ரிஷபராசிக்காரர்களுக்கு எந்த பணியாக இருந்தாலும் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றை அலைச்சல் சிரமம் இல்லாமல் செய்து முடிப்பதற்கான யோகம் உண்டு. மேலும் மிக வலுவாக சப்தம பார்வையை சுகஸ்தானத்தில் செலுத்துகிறாருங்க. ஏழாம் பார்வையாக நான்காம் இடத்தை பார்ப்பதால் குடும்ப ரீதியாக பல்வேறு விதமான சுப நிகழ்வுகள் இனிமையாக பெறக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை ரிஷபராசிக்காரர்களுக்கு. பொதுவாக சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களிலே சுகத்தை அள்ளி தரக்கூடியவராகவும் செல்வ செழிப்பு மற்றும் பெரிய அளவுல பொருளாதார ரீதியான ஆடம்பர வாழ்க்கை போன்றவற்றை அள்ளி கொடுக்கக்கூடிய மிக முக்கியமான கிரகமாக இருப்பவர் சுக்கிரன் மட்டும்தான். என்றால் நவ கிரகங்களிலே குருவால் முடியாத சில விஷயங்களை கூட முடித்து காட்டக்கூடிய வல்லமை சுக்கிரனுக்கு மட்டும்தான் இருக்கிறது என்பது யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது மனித வாழ்வுல ஒரு கிரகம் பல்வேறு இடங்கள்ல சஞ்சரிக்கும் போது பல்வேறு விதமான நன்மையை அள்ளி கொடுத்தாலும் பொதுவாகவே ஆறில் இருந்து அதிகபட்சமாக ஏழு இடம் வரைக்கும் சஞ்சரிக்கக்கூடிய நன்மைகளை தான் மற்ற கிரக நிலைகள் கொடுக்கின்றன. ஆனால் இந்த கிரக நிலைகளை விட சுக்கிரன் எட்டு இடங்கள்ல சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான நன்மையும் முன்னேற்றத்தையும் செல்வ செழிப்பையும் அள்ளி கொடுப்பாருங்க. எந்தெந்த இடங்கள் என்று பார்க்கும்போது ஜென்மராசி ரெண்டு, நான்கு, ஐந்து, ஏழு, ஒன்பது, பத்து, பதினொன்று ஆகிய இடங்கள்ல பலம் பெற்று இருக்கும் போது மிக அபரிவிதமான யோகத்தை அள்ளி கொடுப்பார். அது மட்டுமல்லாது மூன்று, ஆறு, எட்டு, பனிரெண்டு ஆகிய இடங்கள்ல சற்று சுமாரான பலன் கிடைத்தாலும் பாவ கிரக சேர்க்கையின் காரணமாக அதிலும் மாறுபட்ட பலன்களை பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு என்பதால் இந்த தருணத்தில் சனியுடன் இணையக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு என்பது குபேர யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இனி தொட்ட காரியங்கள் அனைத்திலும் மிகப்பெரிய அளவில் வெற்றி வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. ஏனென்றால் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக சனியுடன் மட்டுமல்ல அவரின் தந்தையாக இருக்கக்கூடிய சூரியனுடனும் இணைகிறாருங்க. இது மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இது மட்டுமல்லாது மிக வலுவாக இந்த தருணத்தில் தசாபுத்திகள் மிக வலுவாக இருக்கும் போது அபரிவிதமான யோகம் உண்டுங்க. மனித வாழ்வில் இருபது வருட கால அளவிற்கு ராஜயோக பலன்களை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பு பெற்றவர் நிச்சயமாக சுக்கிரன் மட்டும்தான். அவர் மிக வலுவாக இந்த தருணத்தில் சுக்கிர தசையோ அல்லது சுக்கிர புக்தியோ நடைபெறும் போது எதிர்பாராத அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயமாக நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு. ஆனால் அதே சமயம் சுக்கிரன் வலுவிழந்து நீச்சம் பெற்றோ அல்லது வக்ரகதியில் சஞ்சரிக்கும் போதோ சில தடுமாற்றங்கள் ஏற்படலாம். சுக்கிரனுக்கு நீச்ச வீடாக கன்னிராசி பார்க்கப்படுகிறது. ஆனால் அவர் உச்ச வீடை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறாருங்க. தற்போது கும்பராசியில் சனியுடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரன் மிக விரைவில் மீன ராசியில் உச்சம் பெறப்போகிறார். எனவே உச்சம் பெறுவதற்கு முன்னதாக பல்வேறு வகையில குபேர யோகம் நிறைந்த அதிர்ஷ்ட வாய்ப்புகளை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். இது மிக பெரிய அளவுல சாதகமான ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சுக்கிரனுக்கு ரிஷபமும் துலாமும் ஆட்சி வீடாக பார்க்கப்படுகிறது. புதன், சனி, ராகு, கேது போன்ற கிரகநிலைகள் நட்பு கிரகங்களாக பார்க்கப்படுகின்றன. தனது நட்பு கிரகமான சனியின் ஆட்சி வீட்டில் அவருடன் இணைந்து சஞ்சரிப்பதால் ரெட்டிப்பு நன்மையும் யோகமும் அதிர்ஷ்டமும் நிச்சயமாக உண்டு. சூரியன், சந்திரன் இவருக்கு பகை கிரகமாக பார்க்கப்படுகின்றன. பகை கிரகமாக சுக்கிரனின் பார்வையில் மட்டுமல்ல, சூரியன் சனியின் பார்வையிலும் பகை கிரகமாக பார்க்கப்படுகிறார். எனவே அவருடன் இணைந்து சஞ்சரிக்கும் போது நீ தொட்ட காரியங்கள் அனைத்தும் வெற்றியாக மாறுவதற்கான யோகத்தை முதன்மை கிரகமான பகை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனுடன் சுக்கிரன் இணைந்திருப்பதால் நிச்சயமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது செவ்வாய் மற்றும் குரு போன்ற கிரகநிலைகள் அதிநட்பு கிரகமாகவும் சமகிரகமாகவும் பார்க்கப்படுகின்றன. பொதுவாக ஆடம்பரத்தை குறிக்கக்கூடியவராக இருப்பவர் சுக்கிரன். அவர் ஒருவருடைய ஜாதக அமைப்பில் மிக வலுவாக சஞ்சரிக்கும் போது அனைத்து விதமான செல்வ செழிப்பும் தங்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைக்கும். திடீர் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை மிகவும் அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுப்பவர் நிச்சயமாக சுக்கிரன் மட்டும்தான் என்று சொல்லிவிடலாங்க. மட்டுமல்லாது செவ்வாயின் சக்தி இவருக்கு மிகவும் அதீதமாக தேவை. எனவே அவரை சமபலம் பொருந்திய நட்பு கிரகமாக பார்க்கிறாருங்க. புதனின் புத்திசாலித்தனமும் மிகுந்து தேவைப்படுகிறது. இது மட்டுமல்லாது சனி கர்மக்காரராகவும் ஆயுள்காரராகவும் இருக்கிறார். அவரின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் அவருடன் இணைந்து சஞ்சரிப்பதால் தொட்ட காரியங்கள் அனைத்திலும் பெரிய அளவுல வெற்றி வாய்ப்பு நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எதை ஆசைப்பட்டாலும் அதை எப்படி அடைய வேண்டும் என்ற வழியை மிக சிறப்பாக வெற்றிகரமாக மாற்றி கொடுக்கிறாருங்க சுக்கிரன். சுக்கிரன் பல்வேறு வகையான சுகபோக வாழ்க்கைகளை அள்ளி கொடுக்கிறாருங்க. குபேர யோகம் நிறைந்து கிடைப்பதோடு மட்டுமல்லாது திருமண பாக்கியம், இயல் இசை, நாடகம் உள்ளிட்ட பணிகள்ல மிக சிறந்து விளங்குவதற்கான வாய்ப்பும் சுக்கிரனின் ஆதிக்கம் இருந்தால் மட்டும்தான் உண்டு. ஏனென்றால் கலைத்துறை மற்றும் அரசியல் துறையின் அதிபதியாக பார்க்கப்படுகிறார். அவர் மிக அனுகூலமாக மாறியிருக்கக்கூடிய இந்த தருணத்துல அனைத்து விதமான முன்னேற்ற வாய்ப்புகளும் உங்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைக்கும். பொன் பொருள், சுகமான வாழ்க்கை, உயர் பதவி போன்ற அனைத்தையும் மிக சிறப்பாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. அசுர குரு என்று அழைக்கப்படுகிறாருங்க சுக்கிரன். என்றால் குருவாலே முடியாத சில சக்தி வாய்ந்த விஷயங்களை கூட தன்னகத்தே பெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான கிரகமாக இருப்பவர் சுக்கிரன். எனவேதான் சுக்கிரனுக்கு நிகர் சுக்கிரனாக மட்டும்தான் பார்க்கப்படுகிறார். இந்த தருணத்துல உத்தியோகம் தொழில் அதிபதியாக இருக்கக்கூடிய சனியுடனும் இணைந்திருப்பதால் சுக்கிரனுடைய ஆதிக்கம் என்பது சற்று விரிந்து காணப்படக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. எனவே நீங்கள் திட்டமிடக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் வெற்றி உண்டு. கலஸ்திரக்காரனாகவும் இருக்கிறாருங்க சுக்கிரன். இல்வாழ்வில் குறிக்கக்கூடிய இன்பங்களை பெற வேண்டும் என்றால் நிச்சயம் சுக்கிரன் வலுவாக இருந்தால் மட்டும்தான் கிடைக்கும். மட்டுமல்லாது மனித வாழ்வின் தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்யக்கூடியவராக இருப்பவர் சுக்கிரன். மிகவும் சனியோடு இணைந்திருக்கக்கூடிய இந்த தருணத்தில் சொந்த வீடு, நிலம், வாகனம் போன்றவை வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். மட்டுமல்லாது செவ்வாயும் இந்த தருணத்தில் உச்சம் பெற்றிருப்பதால் பூமிக்காரனை விட்டு பிரியக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு காரணமாக நிலம் வாங்குதல், பண்ணை நிலம் அமைத்தல் போன்ற யோகமும் மிகவும் சிறப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் நிச்சயமாக குபேர யோகமாக கிடைப்பதற்கான வாய்ப்பை சுக்கிரன் உருவாக்கி கொடுக்கிறாருங்க. சுகங்களை தரக்கூடிய சுக்கிரன் இன்பம் என்னும் பொருளால் வாழ்வை மகிழ்ச்சிகரமாக மாற்றுகிறார். அன்பு, பாசம், காதல் ஆகிய மூன்றுமே இன்பத்தை தரக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அதற்கு நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிக வலுவாக சஞ்சரிப்பதால் இவை அனைத்திலும் நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைக்குங்க. எனவே குடும்பத்தில் மகிழ்ச்சி இரட்டிப்பாக கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க சுக்கிரன். எனவேதான் உச்சம் பெறுவதற்கு முன்னதாக தனது நட்பு கிரகத்துடன் இணையக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு மிக பெரிய அளவில் மாற்றத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. இப்படி இந்த தருணத்தில் சுக்கிரனுடைய பயிற்சி மிக வலுவான ஒன்றாக அமைந்திருக்கக்கூடிய தருணத்தில் குடும்பம், உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை என அனைத்திலும் அதிரடியான மாற்றங்கள் எந்தெந்த விஷயங்களில் ஏற்படுகின்றன என்று பார்க்கும்போது ரிஷபராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய கர்மாதிபதியாக இருக்கக்கூடிய ஜீவனாதிபதியாக இருக்கக்கூடிய சனியுடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் கலை, இசை, நாடகம் போன்றவற்றில் மிக சிறப்பான லாபமும் முன்னேற்றமும் மிக அபரிவிதமாக கிடைக்கிறது. தொழில் ஸ்தானம் வலுவடையக்கூடிய இந்த தருணத்தில் தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக நீங்கள் முன்னெடுக்கக்கூடிய காரியங்கள்ல மிகப்பெரிய அளவில் வெற்றி வாய்ப்பு நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு அமைகிறது. உத்தியோகம் மூலமாக மிக சிறப்பான வளர்ச்சியை பெறுவதற்கான அடித்தளமிடக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. ஆடை, ஆபரணம், வாகனம் மற்றும் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகமும் இந்த தருணத்தில் மிக சிறப்பாக கிடைக்க கொடுக்கிறது. அது மட்டுமல்லாது கணவன் மனைவியாக இணைந்து செய்யக்கூடிய தொழில் மிகப்பெரிய அளவில் அசூர வெற்றி வாய்ப்பை தேடித்தரக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை சுக்கிரன் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. ஆனால் அதே சமயம் சுகஸ்தான பார்வையை சற்று எதிர்பாலினத்தவரிடம் பழகும்போது கவனத்துடன் இருக்க வேண்டும் என்பதை தெளிவாக உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் ஜீவனஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார் சுக்கிரன். என்றால் சில தவறான தொடர்புகள் மூலமாக சில சங்கடங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு உள்ளது என்பதையும் சப்தம பார்வையால் சுகஸ்தானத்தை பார்க்கக்கூடிய சுக்கிரன் உறுதிப்படுத்துகிறாருங்க. ஆனால் பெரும்பாலும் இந்த தருணத்தில் அடித்தது குபேர யோகம் என்று குபேர யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நன்மைகள் குடும்ப ரீதியாக நடைபெறுகின்றன. குடும்ப ரீதியாக எந்த விதமான சுப நிகழ்வுகளை திட்டமிட்டாலும் அவை மிக சிறப்பாகவும் துல்லியமாகவும் நடைபெறுங்க. அந்த சுப நிகழ்வுகளில் இருக்கக்கூடிய தடைகள், தாமதங்கள் அத்தனையும் தகர்த்தெறியப்படுகின்றன. நீங்கள் எதிர்பார்த்தபடியே திருமணம், காதல் திருமணம், நல்ல வரன் கிடைத்து மங்கள பாக்கியம் நிறைந்த ஒரு சிறப்பான தருணமாக அமைகிறது. அது மட்டுமல்லாது குடும்ப வருமானம் உயருங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு வகையான சிக்கல்கள், சிரமங்கள் விலகி குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே நல்ல ஒற்றுமை நிறைந்து கிடைக்கும். ஏனென்றால் சுக்கிரன் மிக வலுவாக ஜீவனஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் குடும்ப ரீதியான பணிகள்ல இணக்கமான சூழ்நிலையும் நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் உண்டு. அது மட்டுமல்லாது உத்தியோகம் சார்ந்த பணிகளில் ஜீவனஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் உத்தியோக ரீதியாக இருக்கக்கூடிய சக பணியாளர்கள் மற்றும் மேலதிகாரிகளால் ஏற்பட்ட கெடுபிடிகள் நிச்சயமாக விலகும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பணி சுகம் என்பது நிச்சயமாக உண்டு. பணி என்பது சுகமான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தினால் அதை விட மனிதனுக்கு சிறப்பான மகிழ்ச்சி நிறைந்த வாழ்க்கை அமைப்பு இல்லை என்றே சொல்லிவிடலாம். அப்படி போன்ற பணி சுகம் நிறைந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை ராசியின் அதிபதியான சுக்கிரன் உறுதிப்படுத்துகிறாருங்க. தொழில்துறை, வியாபாரத்துறையில் மிக சிறப்பாக திட்டமிட்டு சரியான முறையில் முடிவெடுத்து பல ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளை செய்வதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்பு நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எதை செய்தாலும் குழப்பமான மனநிலை இல்லாமல் தெளிவான கண்ணோட்டத்தோடு அணுகுவதற்கான யோகத்தை நிச்சயமாக சனி மற்றும் சுக்கிரனின் இணைவானது ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக சுக்கிரன் ஜீவனஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த தருணத்தில் புதிய தொழில் மற்றும் தொழிலை விரிவுபடுத்துதல் போன்ற அனைத்தும் மிக சிறப்பாக அமையும். அது மட்டுமல்லாது சூரியனும் ஜீவனஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் கோல்சார விதியின் அடிப்படையில் அதிகார தோரணையும் ஆளுமையும் நிறைந்து கிடைக்கிறதுங்க. எந்த பணியை செய்தாலும் அவற்றில் வெற்றிகரமாக நிறைவேற்றுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை அலைச்சலோ சிரமமோ இல்லாமல் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க சூரியன். இது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஜீவனஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் புதிய ஒப்பந்தங்கள் நிறைந்து கிடைக்குங்க. புகழ்பெற்ற நிறுவனங்களுடன் தயாரிப்பு உள்ளிட்ட பல பணிகளை ஒப்பந்தங்கள் மேற்கொள்வதற்கு யோகம் நிறைந்த ஒரு தருணமாக நிச்சயமாக அமைய போகிறது. கலைத்துறை ரீதியாக நாதஸ்வர கலைஞர்கள், கர்நாடக இசை கலைஞர்கள், நடிகர் நடிகைகள் என அனைவருக்குமே மிக சிறப்பான ஒரு பொன்னான வாய்ப்பு கிடைக்கக்கூடிய இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை ஜீவனஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய சுக்கிரன் உறுதிப்படுத்துகிறார். அரசியல் சார்ந்த பணிகளில் இந்த தருணத்தில் தேர்தல் வெற்றிக்காக மேற்கொள்ளக்கூடிய புதிய யூகங்கள் மிகப்பெரிய அளவில் வெற்றி வாய்ப்பையும் முன்னேற்றத்தையும் தேடித்தரக்கூடிய வகையில் அமைகிறது. திட்டமிட்டதை விட மிக சிறப்பான முறையில் அரசியல் சார்ந்த பணிகள் அமையும். கல்வியில் சிறந்த வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிச்சயமாக தேடித் தருகிறாருங்க சுக்கிரன். புதன் நீச்சம் அடைந்திருந்தாலும் நல்ல மதிப்பெண்ணுடன் தேர்ச்சி பெறுவதற்கான யோகத்தை இந்த தருணத்தில் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். அது மட்டுமல்லாது விவசாயம் சார்ந்த பணிகளில் விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும். பண்ணை நிலம் அமைத்தலுக்கான யோகமும் உண்டு. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற மிக முக்கியமானவராக இருப்பவர் ராசியின் அதிபதியான சுக்கிரன். அவர் ஜீவனஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் பெண்மணிகள் இந்த தருணத்தில் சுய தொழில் புரிவதற்கான யோகமும் தொழில் உத்தியோக ரீதியாக மிக சிறப்பான சலுகையும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்பும் நிறைந்து கிடைக்கும். பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் மகிழ்ச்சி நிறைந்த ஒரு இனிமையான தருணமாக அமைவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பலன் உங்களுடைய வாழ்வில் நிச்சயம் தித்திப்பாக குபேர யோகமாக உங்களை வந்து சேரும் என்பதில் சந்தேகமே இல்லை.